ஒன்றாவது இடத்தை ஏற்படிக்கும் பல இடங்களில் டெபாசிட் காலி அதிமுகவை எச்சரிக்கும் பாஜக இறங்கி போகும் எடப்பாடி பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்காக தமிழ்நாடு ஆர்வத்துடன் காத்துக்கொண்டிருக்கிறது ஆனால் அதற்குள் அதிமுகவுக்குள் புதிய மாற்றம் இருக்கும் என்கிறார்கள் இந்த முறை தேவு ஐந்து புதிய தமிழகம் எஸ்டிபிஐ கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதிகள் ஒதுக்கிவிட்டு மிச்சமுள்ள முப்பத்தி இரண்டு தொகுதிகளிலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக களம் கண்டுள்ளது விட்டதை இந்த முறையாவது பிடிக்க வேண்டும் என்ற நெருக்கடி அதிமுகவுக்கு ஏற்பட்டுள்ளது தமிழகத்தின் எதிர்க்கட்சி தாங்கள் மட்டும் தான் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டுள்ளது தமிழகம் எங்கும் எடப்பாடி பழனிசாமி அடலடிக்கும் பிரச்சாரத்தை தனிநபராகவே மேற்கொண்டிருந்தார் அதேபோல கோவையில் அண்ணாமலை தேனியில் தினகரன் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் பி எஸ் இவர்கள் எல்லாம் இரண்டாவது இடத்திற்கு வரவே கூடாது என்று அதிமுக நிர்வாகிகளுக்கு கட்டளையிட்டிருந்தார் எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு முன்னெடுப்புகளை செய்தும் அதிமுக நிச்சயமாக மூன்றாவது இடத்தையே பிடிக்கும் என பல இடங்களில் டெபாசிட் பறிப்போகும் வாய்ப்புள்ளதாகவும் பாஜக கூட்டணிகள் கூறி அதிமுகவை சீண்டிக்கொண்டிருக்கின்றன இதனிடையே தேர்தலின் போது நிர்வாகிகள் பலரும் சரியாக வேலை செய்யவில்லை என்ற தகவல் எடப்பாடி பழனிசாமிக்கு போய்கொண்டே இருக்கிறதா கடமைக்காகவே பேர் தொகுதியில் வந்து சென்றாலும் கட்சி செலவுக்காக தலைமை கொடுத்த நிதியை யாருக்கும் பகிர்ந்தளிக்கவில்லையா எல்லா பணத்தையும் மேல்மட்ட நிர்வாகிகளே பகிர்ந்து கொண்டதாகவும் பூத் செலவுக்கே கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டதாகவும் புகார்கள் எடப்பாடி காதுக்கு சென்றதாக தெரிகிறது அதேபோல தேர்தலில் திமுகவிடம் விலை போனவர்கள் என்று ஒரு நீண்ட பட்டியல் ஒன்று எடப்பாடியிடம் தரப்பட்டிருக்கிறது அதில் மாவட்ட செயலாளர்கள் முதல் ஒன்றிய செயலாளர்கள் பூத் ஏஜென்ட்டுகள் வரை இருக்கிறார்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சியின் போது உளவுத்துறையில் கோலோச்சி ஓய்வு பெற்றுவிட்ட அந்த ஐ பி எஸ் அதிகாரியின் உதவியுடன் தான் இந்த ரிப்போர்ட்

போனார் இவர் சொல்லி கட்சி வேலை பார்க்காமல் இருந்தேன் என்றெல்லாம் பொதுவெளியில் அவர்கள் குற்றம் சாட்டினால் அதுவும் சர்ச்சையாகும் அதனால் இந்த சர்ச்சை வரக்கூடாது எனில் தவறு செய்தவர்கள் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படி எடுத்தால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கட்சியில் பேர் மீது ஆக்சன் எடுக்க வேண்டி வரும் ஒரு வகையில் அது கட்சியையே காலி செய்வது போல ஆகிடாதா அதனால் பிரச்சனையை தள்ளி போடுங்கள் ரிசல்ட் வரட்டும் பிறகு ஆலோசிக்கலாம் என சீனியர்கள் சிலர் எடப்பாடியிடம் வலியுறுத்தியிருக்கிறார் ஆனால் எடப்பாடியோ இரண்டாம் நிலை நிலையாட்களை மன்னித்துவிட்டு மாவட்ட செயலாளர்கள் சிலர் மீது ஆக்சன் எடுத்தால்தான் கட்சி காப்பாற்ற முடியும் நம்ம பயம் இருக்கும் என்கிற முடிவில் இருக்கிறார் என்ன முடிவு எடுப்பார் என விசாரித்து வருகிறார்கள் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் தங்களிடம் இருந்து மாவட்ட செயலாளர் பதவி பறிப்பது என எடப்பாடி உறுதியாக இருப்பது தெரியவந்தால் அவர் ஆக்ஷன் எடுப்பதற்கு முன் பதவியை நாமளே ராஜினாமா செய்து எடப்பாடிக்கு அதிர்ச்சியை கொடுக்கலாம் என்று மாவட்ட செயலாளர்கள் சிலர் ஆலோசிக்கிறார்கள் என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து